ஏய் பூட்டுப்பா.
ஏப்பா
ஆ ஆ ஆ சரி.
முதல் மாடு நாலாவது மாடு கொடி வாங்குறதுக்கு தானே போனீங்க, கொடியை கொண்டாந்து கொடுங்கப்பா. முத மாடு கல்யாணி சாமிங்க,
அப்பா பூட்டுங்கப்பா.
நாலாவது மாடு கொடியை கொண்டாங்க.
போட்டு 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 போயிட்டு போயிட்டு பைக் வண்டி போ. போட்டு மாடு வேகமா வருது. போட்டு போட்டு பைக் வண்டி போயிட்டு சொல்ற இடத்துல தொழில் பண்ணிக்கலாம். ஸ்லோவா போப்பா. நல்லவா சிங்கமுத்துவா துரோசா ஆனந்தனா கடுமையான போராட்டம். 11 வண்டி வாங்க மாதிரி பல்லாப்பழத்துல ஈமொத்த மாதிரி 1 2 11 வண்டி மொத்தமா கொடியை நோக்கி நடந்து முடிந்த பூஞ்சீட்டில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கேகேப்பட்டி, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக அனுந்திரப்பட்டி, நான்காவதாக கம்பம். நான்கு மாடுகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கின்றோம். தற்சமயம் முதலாவதாக போதுராஜா வழக்கறிஞர் கூடலூர், இரண்டாவதாக குண்டல் நாயக்கம்பட்டி சிங்க முத்து, மூன்றாவதாக சின்னமனூர் ரொட்டிக்கடை பெருமாள், தேவாரம் ஈஸ்வரன் அக்ரிகல்ச்சர் இணைந்து மூன்றாவதாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கூடலூரா தமிழகப்பட்டியா சிங்கமனூரா தேவாரம் இணைந்து சிங்கமனூரா கம்பமா கம்பமா 11 வண்டிகளை மொத்தமாக வாரியா கண்கொள்ளா காட்சி. 1 கிலோமீட்டர் கொம்பும் கம்பும் தலையா தெரியுது. ஒன்று.
இரண்டுல 11 வண்டிகள்.
கடுமையான போராட்டம். மொத்தம் 11 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கூடலூர் கோத்துராஜா வழக்கறிஞர் கம்ப முத்துவட்டார் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு. இரண்டாவதாக குண்டல் நாயக்கன்பட்டி சிங்கமுத்து நாயக்கர் விவசாய துணை. மூன்றாவதாக கர்சினி பால் பண்ணை அணப்பட்டி. நான்காவதாக சின்னம்ம ரொட்டிக்கடை பெருமாள் செல்வம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது இடத்திற்கு கம்பம் கம்பமா கம்பம் பால்கண்ணன் ஈஸ்வரன் இணைந்து ஐந்தாம் இடத்திற்கு பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன். இந்த பைக்கு போற முன்னாடி போற போகப்பா ஏப்பா கோவா பண்ணுவீங்க. மொத்தம் 11 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் கம்ப முத்துவாத்தியார் அவர்கள் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு. வண்டி ஸ்லோவா போட்டேன், வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டேன். ஆமா, கொஞ்சம் ஸ்லோவா போட்டேன். இரண்டாவதாக குண்டல் நாயக்கம்பட்டி சிங்கமுத்து, அதை ஓட்டி வரும் சாரதி சிங்கமுத்து. மூன்றாவதாக கர்சினி பால் பண்ணை அணைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். நான்காவதாக பேச்சியம்மாள் துணை பெரிய கருப்புத்தாவா பேச்சியம்மாள் துணை. பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன்னு முதலே சொல்லிட்டேன், அங்க மாத்தி சொல்லிட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல. தற்சமயம் முதலாவதாக கூடலூர் வழக்கறிஞர் கோதுராஜா கம்ப முத்துவாட்டார் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு. இரண்டாவதாக குண்டல் நாயக்கம்பட்டி சிங்கமுத்து, அதை ஓட்டி வரும் சாரதி சிங்கமுத்து. மூன்றாவதாக அரசனை பால்பண்ணை அணைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். நான்காவதாக பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், அதை ஓட்டி வரும் சாரதி அரவிந்தான்.
போடா.
கம்பம் ஐந்தாவதாக கம்பம் மீச ரவி கம்பம் பால்கண்ணன் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். ஆறாவதாக சின்னம்மூர் ஒட்டிக்கடை பெருமாள் நினைவாக செல்வம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் தேவாரம் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி சுரேஷ். கடுமையான போராட்டம். மொத்தம் 11 வண்டிகள், 6 வண்டிகள் தனியாக.
தற்சமயம் முதலாவதாக போது ராஜா கம்பம் முத்துவாத்தியார் இணைந்து, இரண்டாவதாக குண்டநாயக்கம்பட்டி சிங்கமுத்து, மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம் கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன் அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை, ஐந்தாவது மீச ரவி பால் பண்ணை கம்பம் இணைந்து 5 வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம். சாரதிகள் நல்லுவா, சிங்கமுத்தா, ஆனந்தனா, அரவிந்தனா, தெய்வமா? கடுமையான போராட்டம். ஏ நல்லு நல்லு பத்துரா, நீ வந்து என்ன செய்ய போற? என்ன செய்ய போற? பரவாயில்லதான். கடுமையான கரிச்சாஞ்சித்து மொத்தம் 11 வண்டிகள் கடுமையான போராட்டம். சிங்கமுத்துவா ஆனந்தனா, சிங்கமுத்துவா ஆனந்தனா, சிங்கமுத்துவா ஆனந்தனா, சிங்கமுத்துவா ஆனந்தனா, அணப்பட்டியா குண்டல் நாயக்கம்பட்டியா, அணப்பட்டியா குண்டல் நாயக்கம்பட்டியா. இரண்டாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். யா ஆனந்தனா சிங்கமுத்துவா, ஆனந்தனா சிங்கமுத்துவா, ஆனந்தனா சிங்கமுத்துவா. கடுமையான போராட்டம். யா சொல்லிக்க தற்சமயம் 11 வண்டிகள் முதலாவதாக கம்பம் முத்துவாத்தியார் கூடலூர் போதுராஜா வழக்கறிஞர் இணைந்து, இரண்டாவதாக அணப்பட்டி அர்ச்சனி பால் பண்ணையா குண்டல் நாயக்கம்பட்டி சிங்கமுத்துவா. கடுமையான போராட்டம். நான்காவதாக தேசியமான நினைவாக பெரிய கருப்பன் கம்பம், ஐந்தாவதாக கம்பம் மீச ரவி கம்பம் பால்கண்ணன் இணைந்து கடுமையான போராட்டம். மொத்தம் 5 வண்டிகள் தனியாக 11 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கூடலூர் வழக்கறிஞர் போது ராஜா காலகர் வளர்ப்ப சங்க வழக்கறிஞர் போது ராஜா கம்பம் முத்துவாச்சார் இணைந்து அதை ஓட்டு வரும் சாரதி நல்லு. இரண்டாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம் அணைப்பட்டி வர்சனை பால் பண்ண. நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டத்தில் வந்து இருக்கு மீசை பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், அதை ஓட்டி வரும் சாரதி அரவிந்தான். ஐந்தாவதாக மீச ரவி கம்பம். கடுமையான போராட்டம் ஒடிசா மக்களுக்கு ஓடி பிடிக்க போட்ட போட்ட நேரம் போய் சுத்துறேன். போனேன் போனேன் வெளியில போய் சுத்து வரேன். போனேன் நேரம் வேமா போனேன், வேமா போறேன், வேமா போறேன். முதல் கோடிக்கு போது ராஜா கூடலூர் போது ராஜா கம்பம் முத்து வாத்தியா இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக குஞ்சர நாயக்கர்.
அவர்கள் மூன்றாவது, நான்காவதாக கேசியமால் நினைவாக பெரிய கருப்பன், ஐந்தாவதாக கம்பம் மீச நதி பால்கண்ணன் இணைந்து போட்டு போட்டு அப்படியே போட்டுப்பான். நான்காவதாக பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பன், ஐந்தாவதாக கம்பம் பால்கண்ணன் மீச ரவி இணைந்து போட்டு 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 அப்படியே போட்டு. முதல் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்துட கூடலூர் வழக்கைய போட்டு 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 கடுமையான வரிசையா ஒதுக்க ஆகா வேற சின்ன வரிசையா. கூடலூர் கூடலூர் கூடலூருக்கு பெருமை சேர்த்துட வழக்கறிஞர் போது ராஜா கம்பம் முத்து வாத்தியார் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு நல்லு நல்லு. இரண்டாவதாக குண்டல் நாயக்கம்பட்டி சிங்க முத்து, அதை ஓட்டி வரும் சாரதி சிங்க முத்து. வண்டி சுலபா போட்டு, வண்டி சுலபா போட்டு. மூன்றாவதாக அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி. கடுமையான போராட்டம் ஒதுக்க. தற்சமயம் முதலாவதாக முதல் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர் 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 போட்டு ராஜா போட்டு ராஜா கம்பம் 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 முத்து வாத்தியார் முத்து வாத்தியார். ஆகா இரண்டாவதாக அர்ச்சனை பால் பண்ணையா குண்டல் நாயக்கன்பட்டி சிங்க முத்துவா. கடுமையான போராட்டம் இரண்டாம் இடத்திற்கு. பைக்கு நீங்க எதுக்குப்பா பைக்கு ஒரு நிமிடம் வண்டி நிப்பாட்டி விடப்பா. நீங்க வாட்டில் வேடிக்கை வந்துடா.
கூடலூர் கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் கம்ப முத்துவாத்தியா. அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு. இரண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மர்சினி பால் பண்ணை அணைப்பட்டியா குண்டநாயக்கம்பட்டி சிங்க முத்துவா. நான்காவதாக நான்காவதாக அதை ஓட்டி வரும் சாரதி செல்வம்.
ஓய்,
கம்பம் கம்பம் கம்பம்.
நடந்து கொண்டிருக்கும் கரிச்சான் ஜோடி பந்தயத்தில் 11 வண்டிகள். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக மைக் வண்டிக்கு முன்னாடி தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் கூடலூர் போது ராஜா வழக்கறிஞர் இணைந்து கம்பம் முத்துவாத்தியார் ஓட்டி வருகின்ற சாரதி KK பெட்டியை சேர்ந்த நல்லு என்டிப்பட்டி நல்லு. இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் சிங்கமுத்து குண்டல் நாயக்கம்பட்டி சிங்கமுத்து. மூன்றாவதாக கர்சினி பால் பண்ணை போட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த கரிச்சான் ஜோடி பந்தயத்தில் 11 வண்டியில் மொத மாடு தனியாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் போத்தூர் ராஜா வழக்கறிஞர் இணைந்து கம்பம் முத்துவாத்தியார் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நல்லு.
ரவி இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். கடுமையான போராட்டத்தில் வரியா ஒதுக்க. இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்திற்கு கடுமையான ஓட்டு. நாலாவது வண்டிக்கு கொஞ்சம் வழி விட்டு கொடுங்க. டூ வீலரு பாப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மாடை பார்த்தா வரும். ஏன் அந்த மாதிரி செய்றீங்க? அதான் வேற சத்தம் போடுறாங்க. வேறு சத்தம் போட கொஞ்சம் ஒதுக்கி விடுங்கப்பா. சொன்ன வச்சு கேட்க மாட்டீங்களா? ஏய் சார் சார் அந்த நாலாவது வண்டி வந்துருச்சு வருங்க, கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க சார். சொல்றதே கேட்க மாட்டீங்க. என்னப்பா? ஏய் விழா கமிட்டி யாருப்பா? விழா கமிட்டி இருக்கா? கொஞ்சம் ஒதுக்கி விடுங்கப்பா.
மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா வழக்கறிஞர் கூடலூர் வழக்கறிஞர் போதுராஜா கம்ப முத்துவாத்தியார் இணைந்து அதை ஓட்டி சென்ற வாரதி நல்லு. தற்சமயம் இரண்டாவதாக குண்டல் நாயக்கம்பட்டி சிங்கமுத்து, அதை ஓட்டி வரும் சாரதி சிங்கமுத்து. மூன்றாவதாக கர்சினி பால் பண்ணை அணைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். நான்காவதாக கம்பம் பால்கண்ணன் மீசரவி இணைந்து. சார் நிப்பாட்டி விடுங்க சார். சார் அந்த பைக் போற நிப்பாட்டி அந்த மாடை விட்டுருங்க. கடுமையான போராட்டம்யா. இரண்டாம் மூன்றாம் இடத்திற்கு ஆனந்தனா சிங்கமுத்துவா, ஆனந்தனா சிங்கமுத்துவா, ஆனந்தனா சிங்கமுத்துவா, ஆனந்தனா சிங்கமுத்துவா, சிங்கமுத்தா கரிசினி பால் பண்ணையா, குண்டல் நாயக்கப்பட்டியா அணப்பட்டியா? கடுமையான போராட்டம்யா. மைக்கு வண்டிக்கு தனிய போது முதல் மாடு கூடலூர், கூடலூருக்கு பெருமை சேர்த்துட்ட வழக்கறிஞர் போது ராஜா கம்பம் முத்துவாத்தியார் இணைந்து அதை ஓட்டி சென்ற சாரதி நல்லு. தற்சமயம் இரண்டாம் மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். குண்டல் நாயக்கம்பட்டி சிங்க முத்துவா, அர்ச்சினி பால்பனை அணைப்பட்டியா? கடுமையான போராட்டம். சாரதிகள் சிங்கமுத்துவா ஆனந்தனா? கடுமையான போராட்டம். ஒதுக்க யாரு எந்த பின்னாடி காவல்துறை வருது, அடி வாங்கிடுவேன். கடுமையான போராட்டம். இரண்டாம் இடம் இருக்கு குண்டல் நாயக்கம்பட்டி, குண்டல் நாயக்கம்பட்டி சிங்கமுத்து, சிங்கமுத்து சிங்க.
ஒதுக்கிறாளே. நடந்து கொண்டு இருக்கும் இந்த கரிசான் சோடி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் போத்து ராஜா அரசு வழக்கறிஞர் அவருடைய மாடு முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல. நடந்து கொண்டிருக்கும் இந்த கரிச்சானில் 11 வண்டியில் மொதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் போதுராஜா அரசு வழக்கறிஞர் அவருடைய மாடு இணைந்து முத்துவாத்தியார் கம்பம் முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி.
தற்போது அரசங்கத்தின் முன்னால் போதுராஜா வழக்கறிஞர் அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். முதல் மாடு
ஹலோ, மைக் வண்டிக்கு முன்ன போய் விலகை முடிச்சிருச்சு. அதே முதல் மாடு கம்பங்கூடலூருக்கு பெருமை சேர்த்துடு. இரண்டாவதாக குண்டல் பெருமை சேர்த்துட சிங்கமுத்து. மூன்றாவதாக அணைப்பேட்டைக்கு பெருமை சேர்த்துட அர்ச்சனை பால் பண்ணி. நான்காவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்துட.
வெற்றி பெற்ற மாட்டின் சாரதிகள் தங்களது கொடியினை கொடுத்து பேரை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாடு வருதுமா, ஆட்டோ ஒரு பக்கமா போடுங்க.